ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்படிப்பட்ட தியாகிகளின் சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி லோத் கேரி. இவர் பிறந்தது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது, மறைந்தது பத்து பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. ஊர் விர்ஜீனியா, நாடு அமெரிக்கா, தரிசன பூமி ஆப்பிரிக்கா.
நீங்கள் இயேசு கிறிஸ்து தரும் விடுதலின் வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவித்திருக்கிறீர்களா? விடுதலை என்ற வார்த்தையை கேட்டவுடன் அடிமைத்தனம் என்பதை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் அடிமைத்தனத்தை உணராதவர்கள் விடுதலையின் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது.
லோத் கேரி அடிமையாக ஒரு ஏழை கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். அவரது எஜமான் சில காரியங்களை செய்ய அவருக்கு சற்று சுதந்திரம் கொடுத்தாலும் முழுமையான சுதந்திரமும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையும் வழங்கப்படவில்லை. ஆகிலும் சிறு வயதிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் விடுதலையின் வல்லமையை பற்றி கேள்விப்பட்ட அவர் ஒரு நாள் அவரும் தனது அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று நம்பினார். அச்சூழலில் ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் ஆண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளையில் மறுபிறப்பை பற்றி கொடுக்கப்பட்ட செய்தி அவர் இதயத்தில் கிரியை செய்து அவருக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதன் பலனாக புது மனிதனாக மாற்றம் பெற்று மாபெரும் மகிழ்வை தன் உள்ளத்தில் அடைந்தார் லோத் கேரி.
அவர் ரிச்மண்ட் நகரில் உள்ள அடிமை மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கித்து வந்தார். மேலும் ஒரு புகையிலை நிறுவனத்தில் பணியாற்றி பணம் சேகரித்துக் கொண்டு இறுதியாக ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாவது ஆண்டில் விலைக்கிரயம் செலுத்தி தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை வாங்கி கொண்டார். பின்னர் ஆப்பிரிக்காவிற்கு மிஷினரிகளை அனுப்ப வில்லியம் கிரேன் அவர்களுடன் ஆப்பிரிக்கா பாப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டியை நிறுவினார்.
ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் கேரியும் அவரது மனைவியும் இரண்டு குழந்தைகளுடன் ஆப்பிரிக்காவில் உள்ள லைபீரியாவுக்கு பயணம் செய்தனர். அங்கு அவர் அயராது உள்ளூர் மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்து அப்பகுதியில் கிறிஸ்தவ திருச்சபைகளை நிறுவினார். அதுவுமல்லாமல் தன் பலவித தலைமைத்துவ திறன்களை வெளிப்படுத்திய அவர் அவர்களுக்கு ஆளுநராக, மருத்துவராக மற்றும் போதகராக பணியாற்றினார். அவரது மனைவியின் இழப்பு ஆப்பிரிக்க மக்கள் மீது அவருக்கு இருந்த பாரத்தை குறைக்கவில்லை. மேலும் அவர்களுக்காக தனது சேவையை தொடர்ந்து முன் சென்றார். பள்ளிகளை நிறுவுவதற்கும் உள்ளூர் குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்கும் அவர் தனது சொந்த பணத்தை பயன்படுத்தினார். அங்கு இருந்த முஸ்லிம் மக்களால் எதிர்ப்பு வந்த போதிலும் எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் பொறுமையுடன் சகித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு கப்பலில் சரக்குகளை ஏற்றும் போது ஏற்பட்ட ஒரு விபத்தில் கேரி காயமடைந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு உயிரிழந்தார். அன்பரே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் விடுதலை பெற்ற நீர் என்ன செய்கிறீர்? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.